சிம்ம ராசி ஊரே எதிர்த்தாலும் சரி, இல்லை ஊரில் இருக்கவன் எவன் என்ன பேசினாலும் சரி, அதுக்கு செவி சாய்க்காம வாழ்க்கையோட உயரத்தை மட்டுமே நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரங்க. அன்புக்கு மட்டுமே கட்டுப்பட்டவங்க, அதிகாரத்திற்கு ஒரு நாளும் கட்டுப்படவே மாட்டாங்க. பார்க்கறதுக்கு வீர தீரமாக இருந்தாலும் உடல் அளவிலையும் சரி மனதளவிலையும் சரி ரொம்ப மென்மையானவங்க தான். இவங்களுக்குள்ள ஒரு முகம் இருக்கு, அதை வந்து சீண்டாத வரைக்கும் இவங்க எல்லாருக்கும் நல்லவங்களா தான், நல்லவங்களுக்கு நல்லவங்களா கெட்டவங்களுக்கு கெட்டவங்களா தான் இருப்பாங்க. அந்த கெட்ட முகத்தை வந்துட்டு ஒரு நாளும் இவங்க காட்டினது கிடையாது. ஆனால் அதை காட்டக்கூடிய சூழ்நிலை வந்தால் கட்டாயம் காட்டுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல வளைஞ்சு கொடுப்பாங்க, ஆனால் உடஞ்சு போக மாட்டாங்க. சொல்ல போனால் எல்லா விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருப்பாங்க. இருந்தாலும் பாசம்னு வந்துருச்சுன்னா எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் முழுமையாக த தன்னை இழந்து நிற்பாங்க. அதிகமாக உழைப்புக்கு பெயர் போனவங்க, சூழ்நிலை அறிந்து செயல்படக்கூடியவங்க, எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக செய்வாங்க. எந்த சூழ்நிலையிலும் நீதி தவறாதவங்க, நேர்மை தவறாதவங்க, உண்மை மட்டுமே உயரும், மேல் ம மேல ம மதிக்கக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி ஒன்று முதல் ஊரே பேசக்கூடிய பத்து நல்ல விஷயத்தோட இந்த வீடியோ பதிவு தொடங்குது. இந்த பத்து விஷயத்தை கரெக்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுக்கவே உங்களோட ஆட்சி தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிகழக்கூடிய குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை சுக்லபட்சத்து பிரதமை திதி பூராட நட்சத்திரம் வியாகாதம் நாமயோகம் பவம் நாமகரணத்தில் கன்னி லக்னத்தில் சித்த யோகத்தில் நேத்திரம் ஜீவனம் மறைந்திருக்க பஞ்சபக்ஷியில கோழி வலுவிழந்திருக்கும் நேரத்தில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்குதுங்க. கர்மவினை கிரகம் சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு எல்லா விதங்களிலும் நன்மைகள் மட்டுமே தரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடக்கமாகுதுங்க. இது நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட வருஷமாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் சிம்ம லக்னத்தில் பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் வர்றதுனால பணவரவு அதிகமாக இருக்கும். முதல் விஷயம் வருமானம் பல வழிகளில் வரும். இரண்டாவது விஷயம் புதுசாக சொத்து வாங்குவீங்க. மூணாவது விஷயம் பூர்வீக சொத்துக்களின் மூலம் பணவரவு உண்டாகும். நான்காவது விஷயம் ஏழாம் இடத்துல பாவ கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் வருவதனால புதிய மனிதர்களுடைய தொடர்பு உண்டாகும். தொழிலை விரிவுபடுத்துவீங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் தான் இந்த வருஷம் வந்து பிறக்குதுங்க. முதல் பாயிண்ட், விரக்தியில் இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது சந்தோஷமான நிலைக்கு மாறப்போகுது. ரெண்டாவது பாயிண்ட், விலகி இருந்தவங்க கூட இப்போ உங்ககிட்ட ஒன்று சேருவாங்க. மூன்றாவது, குழந்தை இல்லாதவர்களுக்கு வாரிசு உருவாகும். நான்காவது, பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஐந்தாவது, பழைய கடனை வசூல் பண்ணுவீங்க. ஆறாவது, தடைப்பட்ட கல்யாணம் இப்போ நடந்து முடியும். ஏழாவது, நவீன ரக வாகனம் வாங்குவீங்க. எட்டாவது, வீடு கட்டக்கூடிய பணிகளில் இனி பல வகைகளில் உதவி கிடைக்கும். ஒன்பதாவது, சமையலறையில் வந்துட்டு நவீனமயமாக்குவீங்க. விலை உயர்ந்த ரத்தினங்கள், ஆபரணங்கள், வெள்ளி பொருட்கள் வாங்குவது ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க. நீங்கள் அதே மாதிரி வாங்குவீங்க. பத்தாவது, பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை சேருங்க. இந்த பத்து விஷயமே உங்களுக்கு பக்காவாக வாழ்க்கை நிலையை மாற்றி கொடுத்துருங்க. இருந்தாலும் இந்த வருஷம் முழுக்கவே இரண்டாம் வீட்டில் கேதுவும் எட்டாம் வீட்டில் ராகுவும் அமர்ந்து இருக்கிறதுனால இத்தனை நாளாக உங்களுக்கு இருந்த ஏமாற்றம், வீண் விரயம், இனம் தெரியாத கவலை இதெல்லாம் மறைய போகுது. உடல் நலன் நல்லா மேம்படுங்க.
ஆனால் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. ராசிக்குள்ளேயே கேது பகவானும் ராசிக்கு ஏழாம் வீட்டில் ராகு பகவானும் அமையிறதுனால கோயில் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. திடீர் பயணங்கள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தூக்கம் குறையும். அதே மாதிரி யாரையுமே நம்பக்கூடாதுங்க. புதுசாக சொத்து வாங்குவீங்க. அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் வீடே களை கட்டுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகன் மகளுக்கு நல்ல வரன் அமையும். மகனுக்கு எதிர்பார்த்த நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். உயர்கல்வி படிக்கிறதுக்கான யோகமும் இருக்குங்க. உத்தியோகம் அமையும். பெரிய பதவிகள் உங்களுடைய பெயர் வந்து பரிந்துரைக்கப்படும். தாயாருடைய உடல்நிலை சீராகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. ஆடை ஆபரணம் சேரும். இந்த வருஷம் முழுக்கவே ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. உடம்புல வந்து சத்து குறைபாடு இருக்கிறதுனால சத்தான உணவை எடுத்துக்கோங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் பெருகும். கூட்டு தொழிலையும் பங்குதாரர்களிலிருந்து வந்த மோதல்கள் மறையும். உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிங்க உங்களுக்கு அன்புக்கு க கரம் நீட்டுவாங்க. அலுவலக சூட்சுமங்கள் உங்களுக்கு அத்துப்படியாகும். எந்த ஒரு வேலையும் காலதாமதம் இல்லாமல் உடனே செஞ்சு முடிப்பீங்க. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். குடி குறிப்பாக பதவி உயர்வு கிடைக்குங்க. சம்பள உயர்வு கிடைக்குங்க. ஆக மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு போராட்டங்கள் மறையக்கூடிய ஆண்டு, பொற்காலம்னு சொல்லலாங்க. தன் கையே தனக்கு உதவிங்கிறத உணர்ந்து செயல்பட போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கும் சரி, சம் சிம்ம லக்னத்துக்கும் சரி, பரிகாரம்னு பார்த்துட்டோம்னா அண்ணாமலையாரை அம் அமாவாசை திதியில வணங்கி கிரிவலம் போயிட்டு வர்றது, அருணாச்சல பூரணம் படிக்கிறதும், அதே மாதிரி வன்னி மரக்கன்றுகளை நடுவதும், சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்வதும் எல்லா விதமான சங்கடங்களையும் தீர்த்து சந்தோஷமான வாழ்க்கை நிலையை உருவாக்கி கொடுக்குங்க. செல்வ செழிப்பு மேலோங்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சிம்ம ராசிக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகம் நட்சத்திரத்துக்கு பொதுவாக சொல்லணும்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறையும். ஊர் விட்டு ஊர் போனவங்க இனி சொந்த ஊரில் வந்து செட்டில் ஆவீங்க. நண்பர்களால் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையும். கூட்டு தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். ஆண்களாக இருந்தால் பெண்களாலையும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலையும் ஏற்பட்டிருந்த ஏமாற்றம் மறையும். அதுபோல் குடும்ப வாழ்க்கையில் வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீருங்க. மனசில் இருந்த குழப்பத்துக்கு ஒரு ஒரு தெளிவு கிடைக்கும். மேலும் இந்த வருஷம் முழுக்கவே சனி பகவானோட சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களுடைய எல்லா விதமான செயல்பாடுகளையும் லாபத்தை கொடுக்குறாருங்க. சங்கடங்களை விலக்கி வைக்கிறார். நினைச்சது எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கிறார். வருமானம் அதிகரிக்கும். புதுசாக சொத்து சேரும். வண்டி வாகனம் வாங்குவீங்க. வசதிகள் பெருக்குது. சமூகத்தில் அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரும். குறிப்பாக சனி பகவான் இந்த வருஷத்துல சிம்ம ராசிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அடுத்து ராகு கேது சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் மறையும். மனசில் இருந்த குழப்பங்கள் விலகுதுங்க. ஒரு தர் ஒரு தடவை நெருக்கடியினால் இருந்து வெளிவர போறீங்க.
தொழிலில் இருந்த தடைகள் விலகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். உடல் நிலையிலும் சிறு சீராகுங்க. வேலையிலிருந்த அலைச்சல் நிலை மாறும். நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறுது. வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையுதுங்க. அடுத்ததாக குருவினுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே குருவினால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். செல்வாக்கு உயரும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். சங்கடங்களை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய நிலை உருவாகுது. நெருக்கடிகள் மறையுது. தொழில் ரீதியாகவும் சரி, வாழ்க்கை வழியிலும் சரி, உங்களுடைய பணியிடங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையுங்க. பொருளாதாரத்தில் உங்களுக்கு இருந்து வந்த தடைகளும் மறைய போகுது. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே எல்லா விதமான முயற்சிகளையும் வெற்றியாக மாத்துறாருங்க. தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. ஆரோக்கியம் சீராகுது. எதிர்ப்புகள் விலக்க வைக்கிறாரு. புதுசாக தொழில் தொடங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவு கிடைக்கும். பணவரவு அதிகமாக இருக்க போதுங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரும். வழக்கில் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகுது. அடுத்து பொது பலன்கள் பார்த்தோம்னாக்கா பொருளாதார நெருக்கடிகள் விலகுது. குடும்ப தொழிலில் நிம்மதியான நிலை உருவாகுது. மனசில் இருந்த தேவையற்ற குழப்பங்கள் மறையுது. கூட்டு தொழில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் மறைய போகுதுங்க. நண்பர்கள் இடையே இருந்து வந்த கசப்பு தன்மை மாறுதுங்க. உங்களுடைய செயல்பாடுகள் இருந்த டென்ஷன் குறையும். வார்த்தைகள் மட்டுமே, கோபம் வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக உடல்நிலை சீராக வச்சுக்கோங்க. புதிய முயற்சிகளை வெற்றி உண்டு. ஸோ சூரிய பகவானால இந்த வருடம் முழுக்கவே நன்மைகள் அதிகமாகும். அடுத்த வருஷம் முழுக்க தொழில் ரீதி எப்படி இருக்கும், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், மருத்துவம், கால்நடை, இயந்திரம், கம்ப்யூட்டர், எலக்ட்ரிக்கல், மெடிக்கல், ஏற்றுமதி இறக்குமதி, ரியல் எஸ்டேட் எல்லா விதமான தொழில் ரீதியாகவும் லாப நிலை உருவாகும். உழைப்பு முயற்சியும் அதிகமாக தேவைப்படுதுங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, பணிபுரிகிறீங்க அப்படின்னா பணிபுரிகிற இடங்கள்ல உங்கள் உழைப்புக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். ரொம்ப பொறுப்போடு வேலை செய்வீங்க. மேலிடத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். தனியார் தொழிலில் வேலை பார்க்குறவங்களுக்கு முதலாளி கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் மறையும். எதிர்பார்த்த வரவு உண்டாகும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுடைய உழைப்புக்கும் ஏற்ற மதிப்பு கிடைக்கும். தனித்திறமை வெளிப்படும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பொன்பொருள் வாய் சேர்க்கைக்கான வாய்ப்பு இருக்குங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. உடல்நிலை சீராகும். சொத்து சேர்க்கை உண்டாகுது. செல்வாக்கு அதிகரிக்குதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால டீச்சர்ஸுடைய ஆலோசனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பேருதவியாக இருக்கும். எல்லா தேர்வுகளையும் வெற்றி உண்டாகும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை சீராகுது. வாகனத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள், விஷ ஜந்துக்களால் இந்த மாதிரி நோய் நொடிகளை பாதிக்கப்பட்டிருந்தவங்களுடைய நிலம் எல்லாமே முன்னெடு முன்னேற்றத்துக்கு போகுதுங்க. சில பேர் இனம் புரியாத நோய்க்கெல்லாம் ஆளாகி இருப்பீங்க, சங்கடப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே இப்போ சரியாக போகுது. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தின் மீது எப்போவுமே கவனம் இருக்கட்டும். அடுத்து குடும்பம் ரீதியாக சந்திச்சு வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிருங்க. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உருவாகும். திருமணத்துக்காக காத்துட்டு இருந்த உங்களுக்கு தகுதியான வரன் அமையும். பூர்வீக சொத்துக்கள் அடையிறது அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விரும்பிய கல்வி நிறுவனங்களில் சேர்வீங்க. வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். தம்பதிகளிடையே பிரச்சனைகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். எந்த ஒரு முடிவுகளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா ராகு கால நேரங்களில் துர்க்கை அம்மனுக்கு யமகண்ட காலத்தில் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் குடிகொள்ளும். அடுத்ததாக பூர நட்சத்திரம். உழைப்பால் உயர்வை அடையக்கூடிய உங்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வீண் அலைச்சல், விரய செலவு எல்லாமே மறையுங்க. வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆண்களாலும் பெண்களாலும் உங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ந ஒரு நட்பு வந்து பாராட்டப்படுங்க. இந்த காலகட்டத்தில் சங்கடங்கள் மறையுது, பணவரவு அதிகமாகுது. அடுத்து இந்த வருஷம் முழுக்க சனி பகவானோட சஞ்சாரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னா எல்லா விதங்களிலும் நல்ல பலன்கள் உண்டாகும். குறிப்பாக நினச்சது சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க, செயல்பாடு இருக்குது. குறிப்பாக சனி பகவானால் பொன்பொருள் சேரும், கனரக வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அடுத்து ராகு கேது சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே எதிர்பார்த்த மாற்றங்களை கொடுக்குறாங்கங்க. சங்கடங்கள் மறைய வைக்கிறாங்க. உடல்நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் மறையுது. குடும்பத்தில் நிம்மதி உருவாகும். மனசுல இனம் புரியாத சந்தோஷம் கூடிக்கொள்ளும். வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் மறைய போகுது. குடும்பத்தில் இருந்த தேவையற்ற சங்கடங்களும் மறைய போகுது. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகி உயர்வான நிலைக்கு போக போறீங்க. அடுத்து குருவுடைய சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால செல்வாக்கு உயரும். பார் நம்ம வைக்கிற எல்லா தொழிலும் வந்து லாபத்தை கொடுக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு யோகமான காலம்னே சொல்லலாம். குறிப்பாக உங்களுடைய சங்கடமான நிலை மறையுதுங்க. தொழிலையும் சரி உங்களுடைய வேலையிலும் சரி உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுது. பண தேவைகள் குறையும். குருவினுடைய பார்வையினால் பணவரவு அதிகமாகும். பணியாளர்களுக்கு உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே விலக போது. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதுசாக இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, மனை வாங்குவீங்க. பொன் பொருள் வாங்குறதுக்கான சூழ்நிலை அதிகமான சாதகமான அமைப்பில் இருக்குங்க. அடுத்து சூரிய பகவானோட சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே சங்கடங்கள் விலகி அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு கிடைக்குங்க. புதிய தொழில் தொடங்கி முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கும் செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். தொண்டருடைய ஆதரவு அதிகமாகும். அலுவலர்களுக்கு வேலை நீக்கம், விசாரணை என்ற நிலை மாற்றம் உண்டாகும். மீண்டும் செல்வாக்கோட பழைய உத்தியோகத்தில் தொடர்வீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள் உங்களுடைய தனித்திறமை வெளிப்படுங்க. உழைப்புக்கேற்ற உயர்வு இருக்கும். எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். சிலருக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றியாக மாறும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது. அரசாங்கத்திடம் இருந்து உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயருதுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னா தொழில் இருந்த சங்கடங்கள் மறையுது. கூட்டு தொழில் இருந்த இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். புதிய முதலீடு எதிர்பார்த்த லாபத்தை ஏற்படுத்தும். சினிமா, சின்னத்திரை, ஃபேன்சி ஸ்டோர், ஜவுளி, கவரிங் வியாபாரம், நகை எல்லா விதமான செயல்பாடுகளிலும் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் தொழில் விஷயத்தில் உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்குங்க.
அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழிகள் எல்லாமே மறைய போகுது. விரும்புகிற இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் தொழிலில் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரிங்க, இல்லை நீங்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வை அடைய முடியும். முதலாளிகளால் நீங்கள் பாராட்டப்படுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்கள் ஒரு முடிவு கிடைக்குங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. கணவர்கிட்ட அன்பு அதிகரிக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் மேம்பட்டு நிற்குங்க. பிள்ளைகள் வந்து உங்கள் சொல்படி நடந்துப்பாங்க. அவங்க மீது உங்களுக்கு அக்கறை அதிகரிக்கும். உறவுக்காரர்களோட மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. மற்றவங்கிட்ட பழகிறப்ப எச்சரிக்கை அவசியம். குடும்ப ரகசியம் வந்து யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். கவனம் இல்லாமல் படிக்கிறதுனால இன்னும் அதிகமான மதிப்பெண் பெற முடியுங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை கேட்டு நீங்கள் செயல்படுவதனால வெற்றி அப்படின்னு தொடர்ந்து கிடைக்கும். அடுத்து உடல்நிலை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் மறையுது, மருத்துவ செலவுகள் குறையுது. ஒரு சிலருக்கு பரம்பரை நோயாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து மருத்துவ சிகிச்சை னால அது கட்டுக்குள்ளே வரும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பின் காரணமாக வருமானம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த சங்கடங்கள் விலகுது. புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. வசதிகள் பெருகும். பிள்ளைகளோட நிலையில் உயர்வு இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதுசாக இடம் வாங்குவீங்க. உங்கள் விருப்பப்படி வீடு கட்டி குடியேறுவீங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால வீட்டில் அமைதி நிலைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா மகாவிஷ்ணு மற்றும் சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி போகுங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் கட்டாயமாக வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காரியங்கள் இருந்த தடை, வீண் அலைச்சல், குடும்பத்தில் இருந்த நிம்மதியற்ற நிலை, பொருளாதாரத்தில் இருந்த சிரமம், உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடம் எல்லாமே மறையுதுங்க. அதிர்ஷ்டமான பலன்களை இனி அனுபவிக்க போறீங்க. ஓகேங்களா? அதாவது யோகமான வருஷம்னே சொல்லலாம். பணப்புழக்கம் அதிகமாகும். எடுத்த காரியங்களை வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியம் அதிகமாகும். வீடு கட்டுவீங்க. எதிர்ப்புகள் இல்லாமல் போகும். எதிரிகள் அடங்கி போவாங்க. அவங்கள நீங்கள் வெற்றி கொள்வீங்க. அபார ஆற்றல் உண்டாகும். இந்த வருஷம் முழுக்க சனி சஞ்சாரம் அப்படிங்கிறது நன்மையான பலன்களை மட்டுமே கொடுக்க போறாருங்க. சங்கடங்களை விலக வைக்கிறார். நெருக்கடிகள் இல்லாமல் போகும். முயற்சிகள் வெற்றியாக மாறும். வருஷம் முழுவதுமே யோகத்தை வழங்குறாரு. நினைச்சதை அடைய வைக்கிறாரு. செல்வாக்க உயர்த்தி பிடிக்கிறாரு. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிர்பா எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை வழங்கி கொடுக்குறாருங்க. எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் உங்கள் வாழ்க்கை பல மடங்காக ஒரு நல்ல நிலைக்கு போகுங்க. அடுத்து ராகு கேதுடைய சஞ்சாரம் இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் இந்த தடுமாற்ற நிலையை மாற்றி கொடுக்குறாங்க. உடல்நிலை சீராகும். குழப்பங்கள் மறையும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறைய போகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை இருக்குது. நட்பு வட்டாரம் விரிவடையுங்க. அடுத்து குருவுடைய சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே எதிர்கொள்ள முடியுங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எந்த ஒரு விதமான சங்கடத்தையும் சமாளிக்க முடியும். உங்களுக்கு அதுக்கான தைரியத்தை உருவாக்குறாருங்க. ஆரோக்கியம் சீராகுது. செல்வாக்கு உயருது. நல்ல மாற்றங்கள் உண்டாகுது. தொழிலையும் சரி வியாபாரத்திலும் சரி உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறைய போகுது. பணியிடங்களில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறைய போகுது. குடும்ப பிரச்சனைகள் தீரப்போகுது. குறிப்பாக உங்களுடைய முயற்சிகள் இருந்த தடைகள் இனி மறையுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றி கொள்கிறது. செல்வாக்கு அதிகரிக்கிறாருங்க. பணம், பதவி, பட்டம்னு எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். வெளி உலகத்தில் நீங்கள் யார் அப்படிங்கிறது இப்போ தெரியுங்க.
அதிர்ஷ்டகரமான நிலை உருவாக்குறாரு. சங்கடங்கள் எல்லாமே இன்னைக்கு பொன் மறையுங்க. பொன் பொருள் செல்வாக்கு என எல்லா விதமான வாழ்க்கையும் வளமாக மாற்றி கொடுக்குறாரு. குடும்ப விஷயத்திலையும் சரி, தொழில் விஷயத்திலையும் சரி, உத்தியோக விஷயத்திலையும் சரி, அனைத்து வகைகளிலும் மகிழ்ச்சி ஏற்படுத்துறாருங்க. பண வரவை அதிகரித்து கொடுக்குறார். சூரிய பகவானோட சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுக்கவே உங்களுடைய வாழ்க்கை நிலை முன்னேற்றத்தை உண்டாக்குறாரு. சட்ட சிக்கல்கள் இருந்து உங்களை வெளிக்கொண்டு வராரு. அலுவலகத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை விலக வைக்கிறாரு. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரித்து கொடுக்குறாரு. உடல்நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய எதிரிகள் எல்லாமே இனி பலம் இழந்து போவாங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரித்து புதுசாக தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றியாக மாறும். வருமானத்தை அதிகரித்து கொடுக்குறாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பலன்கள்னு பார்த்தோம்னா பெரிய யோகத்தை வாழக்கூடிய காலகட்டம். நெருக்கடிகள் விலகும், முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகி போகுதுங்க. பொருளாதார நிலை உயர்வை அடையும். அரசு ஊழியர்கள், அரசியல்வாதிகள், கலைஞர்கள் இவங்களுடைய செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கும். நினைச்சது எல்லாமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு பொற்காலம்னு இந்த வருஷத்தை நம்ம சொல்லலாம். அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா தொழில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். ஏற்றுமதி, இறக்குமதி, வர்த்தகம், ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், மெடிக்கல்ஸ், மருத்துவம், பப்ளிகேஷன், யூடியூப், சினிமா, விவசாயம், டிரான்ஸ்போர்ட், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் இந்த மாதிரியான தொழில்களில் லாபம் அதிகமாக கிடைக்கும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இருந்த சங்கடங்கள் விலகுது. உங்களுடைய திறமைகளுக்கு வந்து தனி மதிப்பு கிடைக்கும். ஊதிய உயர்வு உண்டாகும். வேலையில் பொறுப்பு உயரும். வேலை பளு குறையும். உங்களை பொறுத்த வரைக்கும் தனி மதிப்பு ஏற்படுது. அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு விரும்பிய இடத்துல இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் இனி விலகும். உடலில் இருந்த சங்கடங்கள் நீங்க போகுது. உறவுக்காரர்கள் உங்களை மதிப்பாங்க. பகைவர்கள் உங்களை தேடி வருவாங்க. முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகுது. இந்த காலகட்டத்தில் மனசுல வேற எந்த ஒரு ச சஞ்சலத்துக்கும் இடம் கொடுக்காதீங்க. நட்புகள் வழியாக சில சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யார்கிட்டையும் அளவாக பழகிறது ரொம்ப நல்லது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனையை ஏற்று நீங்கள் படிப்பதனால படிப்பில் கவனம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மருத்துவம், இன்ஜினியரிங், சாஃப்ட்வேர் இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். சிலருக்கு வெளிநாட்டு போயிட்டு படிக்கிறதுக்கான கனவுகள் கூட இப்போ நிறைவே நிறைவேறுங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக உடலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். குறிப்பாக தொற்று நோயால் இல்லை பரம நோய் நோயாலோ அவதிப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த நிலை மாறப்போகுதுங்க. மருத்துவ செலவுகள் குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்து குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புதுசாக சொத்து சேர்க்கை உண்டாகுது. இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் கூட ஒரு முடிவுக்கு வரும். பணத்தட்டுப்பாடு விலகுது. புதுசாக இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தொழிலை ஆரம்பித்து அதில் வந்து லாபம் அடைவீங்க. சிலருக்கு திருமணம் நடக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். இது போன்ற பல நாள் கனவுகள் உங்களுக்கு நனவாகக்கூடிய வருஷமாக இருக்க போது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா விநாயகர் பெருமானுக்கு அரும்பு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய தொடர்ந்து நன்மைகள் அதிகரிக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்கக்கூடிய வருஷம்னு சொல்லலாம். கம்பீரமாக நடை போடக்கூடிய வருஷம்னு சொல்லலாம். இனி உங்கள் வாழ்க்கையில் இல்லைங்கிற ஒரு நிலை இருக்குது. அதாவது கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, துன்பம் இல்லை, துயரம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லா விதங்களையும் சந்தோஷம் கூடிக்கொள்ளக்கூடிய வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்ம ராசிக்கு பிறந்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கடவுளுடைய அனுகிரகத்தை எப்பவும் கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. எல்லா விதங்களையும் நன்மைகள் தொடரும். வாழ்த்துக்கள்.